சோபாவில் அமர்ந்தபடி தன் முன்னே பரப்பியிருந்த ரைக்கட்டிலிருந்து இலைகளை கிள்ளியபடியே தொலைக்காட்சியில் ஓடிக்கொண்டிருந்த கைப்பின்னல் குறித்த செயல்முறை விளக்கத்தில் ஒரு கண்ணும் இருந்தாள் சரோஜா. சமையலறையில் மதிய உணவிற்கான வேலைகளில் மும்முரமாய் இருந்த மதுமிதா பொரியலுக்கு காய் எடுக்க குளிர்சாதன பெட்டியை திறந்த பொழுதுதான் இன்றைய சமையலுக்கு மட்டுமே காய்கள் இருப்பதை அறிந்தாள். உடனே அடுப்பை அணைத்துவிட்டு கடைக்கு செல்ல ஆயத்தமானாள். அம்மா, நான் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், உங்களுக்கு குடிக்க மோர் தரட்டுமா என அவள் கேட்டதும், வேணாமா மது, நான் மதியம் சாப்பிட்டுக் கொள்கிறேன். ஏது இந்த வெயில் நேரத்தில் கடைக்கு செல்கிறாய்? சாயங்காலம் தான் போகலாமே என்றாள் சரோஜா. இல்லம்மா, காய் மளிகை பழம் எல்லாமே குறைவாகத்தான் இருக்கு. கடை பக்கம்தானே, சீக்கிரமாக போயிட்டு வந்துடுறேன். நீங்கள் கதவை பூட்டிக்கோங்கோ, யார் வந்தாலும் கதவை திறக்காம பேசுங்க. நான் வரேன்மா என்றபடி வாசலுக்கு நகர்ந்தாள். காலணி அணிந்தவள் வீட்டின் வெளிக்கதவை திறந்ததும் தான் பின்வாசலை தாளிடாதது மதுமிதாவின் நினைவுக்கு வந்தது. உடனே வீட்டின் பின்பக்கமாக சென்றாள். சரோஜா, சரோஜா குரல் கேட்டு வாசலில் வந்து பார்த்தாள் சரோஜா. பக்கத்து வீட்டு விமலாவும் பிரேமாவும் வந்திருந்தார்கள். வாங்க வாங்க என்றபடி வரவேற்ற சரோஜா இருவரும் அமர்ந்த பின் குளிர்பானம் அளித்து அவர்களை உபசரித்தாள். பக்கத்துல தான் இருக்கோம் பேரு, எங்க அடிக்கடி நாம பேசிக்கொள்ள முடியுது என்ற விமலாவின் குரல் பின்வாசல் வழியாக வீட்டினுள் நுழைந்த மதுமிதாவின் காதில் விழுந்தது. மெதுவாக ஹாலில் எட்டி பார்த்தாள். வதந்தி பிரியர்களான விமலாவும் பிரேமாவும் வந்திருக்கிறார்களே என்று நினைத்தவுடன் அவளுக்கு கலக்கம் வந்துவிட்டது. இவர்கள் இருவரும் எந்த வீட்டிற்கு சென்றாலும் அந்த வீட்டு மாமியாரோ மருமகளோ தங்கள் எதிரணியிடம் இருந்து பலத்த எதிர்ப்பையும் பிரச்சனையுமே சந்திப்பார்கள். தன்னிடம் மிகுந்த வாஞ்சனையுடன் இருக்கும் சர் மாமியார் சரோஜா கூட இவர்கள் வந்து சென்றால் மூன்று நாட்களுக்காவது பாராமுகமாய் அல்லது முரணாய் இருப்பதும், இதன் தாக்கத்தை தன் கணவன் வினோத் மூலமாக தெரிவிப்பதும் என சில மனஸ்தாபங்களினால் மூவரின் நிம்மதியுமே மூன்று நாட்களுக்கு குறைவுதான். எப்படியோ மாமியாரை சமாதானம் செய்து பழைய அன்பு நிலைக்கு திரும்புவாள் மதுமிதா. மாமியார் மிகவும் நல்லவர்தான். ஆனாலும் இவர்களின் தூபம் அவர் மனதை மாற்றும். அதனால் அவர்கள் இருவரின் வதந்திகளுக்கும் தகிடுதத்த வித்தைகளுக்கும் எதிரான வியூகத்தை அமைக்க வேண்டி சமையலறையை தஞ்சம் அடைந்தாள். அவர்களின் மூவரும் அறியா வண்ணம், முந்தா நேத்து தானே பார்த்தோம் நாம, உன் முழங்கால் வலி பரவாயில்லையா விமலா? நான் சொன்ன அந்த தைலத்தை தடவினியா? என் மருமக ஒரு முறை வாங்கி கொடுத்தது, எனக்கு வலி நல்லா கேட்டது, அதனால தான் உனக்கு சொன்னேன் என்று சரோஜா சொன்னதும் பஸ் பதிலுக்கு, ஆமா, நீ எப்பவும் மருமகளை தலைமேல தூக்கி வச்சு ஆடுவ, அதெல்லாம் நான் உன் பாடுக்கல்ல. என் அண்ணன் பையன் ஆத்தோ டாக்டராச்சே, வர சனிக்கிழமை அவனை வீட்லேயே நேரில் போய் பார்த்துடலாம்னு இருக்கேன். அப்படியா? என் அண்ணனை பார்த்த மாதிரியும் இருக்கும் என்றாள். இதோட நூறு முறை சொல்லியிருப்ப, ஒரு தடவை கூட அந்த டாக்டரை நாங்கள் பார்த்ததே இல்லை என நினைத்து மனதிற்குள் சிரித்து கொள்வாள் சரோஜா. ஆமாம் சரோ, நீ உன் மருமகளை இப்படி உசத்தியா பேசுறதால தான் அவ அவ போக்குக்கு இருக்கிறா என ஆரம்பித்தாள் பிரேமா. பதிலேதும் கூறாத சரோஜாவின் மௌனத்தை சாதகமாக எடுத்துக்கொண்டு தூபம் போட ஆரம்பித்தார்கள் இருவரும். நாம எல்லோரும் முப்பது வருஷமா இந்த தெருவில் இருக்கோம். நாமும் மருமகள்களாத்தான் புகுந்த வீட்டுக்கு வந்தோம். மாமியார் சொல்லே மந்திரம்னு அவங்க பேச்ச கேட்டுதான் நடந்தோம். எனக்கு இப்பவும் நினைவிருக்கு. உன் வீட்டுக்காரர் கட்டின இந்த வீட்டுக்கு உன் மாமியார், மாமனார், கல்யாண வயசுல ரெண்டு நாத்தனார் என குடும்பத்தோடு கிரகப்பிரவேசம் முடிந்து குடித்தனம் வந்த. உனக்கும் மூணு பிள்ளைங்க ஆகி நாத்தனாருங்க கல்யாணம் முடிச்சு மச்சினர்களை ஆளாக்கி குடும்பத்தை அமைச்சு கொடுத்து உங்க வீடு முழுக்க குழந்தைங்க சத்தத்தோட எப்பவும் கலகலன்னு சந்தோஷமாக இருக்கும். உன் மூத்த பிள்ளை கல்யாணம் முடிந்து பெங்களூர்ல குடும்பத்தோட இருக்கான். கடைக்குட்டி புவனா அமெரிக்காவிலேயே புருஷன் குழந்தைகளோட செட்டில் ஆயிட்டதால அவங்க குழந்தைகளை சின்னதுல இருந்தபடி நீயும் வினோத்தும் எவ்வளவு உயிரா இருந்து வளர்த்துனீங்க. மகராசி அவ பாட்டுக்கு வேலைக்கு போயிடுவா. நீயும் வினோத்தும் தானே குழந்தைகளை குளிச்சு உடுப்பு மாத்தி எல்லாம் பார்த்துக்கிட்டீங்க. இப்ப அதுங்களை எல்லாம் நாங்க கண்ணால பார்த்தது கூட இல்லை. புவனா இங்க வந்து அஞ்சாறு வருஷம் இருக்குமோ? எங்களை எடுத்துக்கோ, உன்னை விட வசதி குறைவு தான். ஆனாலும் பேரம்பேத்திகளோட எவ்வளவோ ஆனந்தமா இருக்கும் தெரியுமா? அவங்க ரெண்டு பேரையும் விட்டு தள்ளு, ஏதோ தொலைவில் இருக்காங்க. உன் பையன் வினோத் விரும்புறான்னு அவன் கூட வேலை பார்த்த பொண்ண சாதி அந்தஸ்து எதுவும் பார்க்காம கல்யாணம் பண்ணி வச்ச ரெண்டே வருஷம் முன்னாடி பத்து பதினைந்து குழந்தைங்க ஓடின வீட்டில் இப்படி குழந்தை சத்தமே கேட்காம இருக்கியே சரோஜா, நீ ஒன்றும் அவங்கள கேட்கறது இல்லையா? பிள்ளைய விட்டு தள்ளு, அவனுக்கு என்ன தெரியும்? உன் மருமகளை கேட்க வேண்டாமா நீயே? ஏதோ எங்க மனசு கேட்காம சொல்றோம், அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம். சரி, நாங்க வரட்டுமா என வந்த வேலை முடிந்த திருப்தியில் அடுத்த கணமே வீட்டுக்கு நகர்ந்து விட்டார்கள். எல்லோத்தையும் கேட்டு மௌனம் சாதித்த மாமியாரின் போக்கை எண்ணி கோபம் கொண்டாள் மதுமிதா. இப்போது வம்பு பேசி சென்றவர்களின் குடும்ப நிலவரம் ஒன்றும் அவ்வளவாக சொல்லிக் கொள்ளும்படி இல்லை என்பது அப்பகுதியிலுள்ள அனைவருக்குமே தெரியும். விமலாவுக்கும் அவள் மாமியாருக்குமான பனிப்போர் அந்த ஏரியாவே பிரதிசித்தம். அவர்கள் சண்டையின் முடிவில் எண்பது வயது மாமியாரை மகள் வீட்டுக்கோ இல்லை சில சமயம் மகன் வீட்டுக்கோ அனுப்பிவிடுவாள். அதன் உச்சகட்டத்தின் ஒரு பக்கம் முதியோர் இல்லத்திலே கூட கொண்டு போய் விட்டவள். அதனை சரிகட்டும் வகையில் விமலாவுக்கு வாய்த்த மருமகள் பிரீத்தியோ மாமியாருக்கு தான் சளைத்தவள் அல்ல என விமலாவின் வினைக்கான வினையை பரிசாகவே விதைத்தாள். பிரேமாவின் வீட்டு நிலவரமோ வேறு மாதிரியானது. இவளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போலவும் எல்லா பொறுப்புகளையும் கொடுப்பது போலவும் கொடுத்திருக்கின்ற எல்லா வேலைகளையும் இவள் தலையில் கட்டிவிட்ட ஒரு இரண்டு மருமகள்கள். சம்பளமில்லாத வேலைக்காரியாய் பேரன் பேத்திகளிடம் கூட மரியாதையை இழந்த வாழ்வில் சுகம் காண்பதுதான் பிரேமாவின் வாழ்க்கை. மதுமிதாவுக்கும் சரோஜாவுக்குமான இடையில் நல்ல புரிதலும் பரஸ்பர அன்பும் மரியாதையும் இருந்ததால் இதுவரை அவர்களுக்குள் பெரிய விரிசல் எதுவும் ஏற்படவில்லை. அப்படி இருக்கும் பொழுதுதான் அவர்களது குற்றச்சாட்டைக்கு எதிராக எதுவும் பேசாமல் அவர் மௌனம் சாதித்ததிலிருந்து மாமியாருக்கும் இவ்விஷயத்தில் உடன்பாடு இருக்குமோ என்றே மதுமிதாவுக்கு தோன்றியது. கணவன் மனைவி அந்தரங்கத்தில் தலையிடுவதற்கு இவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? இதுவரைக்கும் குழந்தை பற்றி நேரடியாகவோ நாசுக்காகவோ இவர்களிடம் சரோஜா கேட்டதே இல்லை. அதனாலேயே மாமியாரின் மௌனம் அவளுக்கு வருத்தத்தை அளித்தது. இந்த விஷயம் குறித்து கணவனிடம் பேசினால் அவன் கூறும் சமாதானம் மதுமிதாவுக்கு ஒத்துக்கொள்ளும்படி இருந்தாலும் எல்லோரும் அதை ஏற்றுக்கொள்ளும்படி இருக்காது என்பதே எண்ணம். மாதங்கள் மூன்று கடந்தது. ஒரு வெள்ளிக்கிழமை அன்று கோவிலில் சுவாமி தரிசனம் முடிந்து பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது அங்கு வந்த விமலாவின் மருமகள் பிரீத்தி மதுமிதாவை பார்த்ததும் புன்னகைத்தாள். என்ன மது, சௌக்கியமா? நாம பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல. நானும் வேலை விட்டு வர்றக்கு நேரம் ஆயிடுது. வந்தாலும் வீட்டிலே வேலையே ஓய மாட்டேங்குது. ரெண்டு வயசானதுகளும் நோயாளிங்க என்கிறதால அதுங்களுக்கு டயட் சாப்பாடு வேற பண்ண வேண்டி இருக்குது. சரி, என் விஷயம் இருக்கட்டும். என் மாமியார் அந்த பிரேமா கிட்ட போன்ல பேசிட்டு இருந்துச்சு. ரெண்டு மாசமா உன் மாமியார் இதுவரைக்கும் மூணு பொண்ணுங்களை போய் பார்த்துருக்காங்க தன் பையனோட ரெண்டாவது கல்யாணத்துக்கு. அதுக்கு காரணமா உன்னோட பேர் தான் அடிபட்டுச்சு அவங்க பேச்சுல. உங்க பர்சனலை நான் தலையிட விரும்பல. ஆனா நீங்க குழந்தை விஷயத்தை தள்ளி போட்டதால உன் மாமியார் தன் பிள்ளைக்கு பெண் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்குது. இதுல நீ சாதாரணமா நினைச்சிட்டு விட்டுறாத. உடனே உன் வீட்டுக்காரர் கூட கலந்து பேசி அந்த அம்மாவை சரிகட்ட பார்க்க சொல்லு. என்னது, நான் சொன்னது சரிதானே? இல்லையா நீங்க தனி குடுத்தனம் கிளம்பிடுங்க. இந்த கிழடுங்க என்னைக்குமே நம்ம சந்தோஷத்துக்கு இடைஞ்சல் தான் என பேசிக்கொண்டே போக அவளிடமிருந்து அவசர அவசரமாக விடைபெற்று கொண்டு வீடு திரும்பும் பொழுதே சரோஜா யாரிடமோ தொலைபேசியில் மகிழ்ச்சியுடன் உரையாடி கொண்டிருந்தாள். ஆமா, எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சு போச்சு. பொண்ணு நல்லா படிச்சு பெரிய வேலையில் இருந்தாலும் ரொம்ப மரியாதை தெரிஞ்சவளாகவும் இருக்கா. கண்ணுக்கு லட்சணமான அந்தஸ்தோட பொண்ணு கிடைக்கும் பொழுது விட நமக்கு மனசு வருமா? நேராக கல்யாணத்தை பேசி முடிவு பண்ணிடலாம். பையன் முடிவுக்குத்தான் காத்திருக்கிறேன் என பேசிக்கொண்டு இருக்கையிலே மதுமிதா உள்ளே நுழைந்தாள். மதுமிதாவை பார்த்ததும் அவர் குரலை தளைத்தபடி, சரி நாம அப்புறமா பேசிக்கொள்ளலாம் என்றபடி போனை கீழே வைத்தாள்.
ஒன்றுமே நடக்காதது போல், என்னம்மா கோவிலுக்கு போயிருந்தியா? நான் உள்ள படுத்திருந்து புத்தகம் தானே படிச்சிட்டு இருந்தேன். நீ ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா நானும் வந்திருப்பேனே. வெளியில வேற பூட்டிட்டு சாவியை கையோட கொண்டு போயிட்ட. எனக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்தது, அதனால தான் மது கேட்டேன் என சொன்னதும், அம்மா நீங்க சொல்றது ஆச்சரியமாக இருக்கு. நீங்க தான் கொஞ்ச நாளாகவே நினைச்சவுடன் எங்கேயாவது கிளம்பிடுறீங்க. எங்கிட்டயோ உங்க பிள்ளைகிட்டயோ சொல்லிக்கிட்டா போறீங்க என மதுமிதா கேட்டதும், இவர்களின் உரையாடலின் விபரீதத்தை வெளிவாசலில் இருந்து கதவை திறந்து உள்ளே நுழையும் பொழுதே வினோத் உணர்ந்து கொண்டான். அம்மா மது, ஆஃபீஸில் ரொம்ப நாள் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ப்ரொமோஷன் ஆர்டர் இன்னைக்கு தான் கிடைச்சிது. எனக்கு இப்போவே ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்குது. நானே வாங்கிட்டு வரணும்னு தான் நினச்சேன். டயர்டில் அப்படியே வண்டி ஓட்டிட்டு வந்துட்டேன். அதனால் என்ன மது, கேசரி செஞ்சு கொண்டு வரியா என்றதும், உங்கள் அம்மா உங்களுக்காக பார்த்து வச்சிருக்கிற பெண் வீடுகளுக்கு போங்க, அவங்க நீங்கள் கேட்குற பஜ்ஜியும் கேசரியும் அள்ளி அள்ளி தருவாங்க என பொரிந்து தள்ளினாள் மதுமிதா. இத்தருணத்திலும் மதுமிதாவின் மாமியார் மௌனமாகவே காத்து நின்றார். இனி நடக்கவிருக்கும் விபரீதம் என்ன என்பதை நாளை இரவு பகுதி இரண்டில் பார்க்கலாம். நன்றிங்க. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை இரவு பகுதி இரண்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.